பர்கூர் அருகே நள்ளிரவு நேரத்தில் உதவி கோருவது போல கூச்சலிட்ட பெண்ணை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் தேடி வருகின்றனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் இருந்து ஜெகதேவி செல்லும் சாலையில் பல்லவன் வங்கி அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் சுமார் முப்பது வயதுள்ள பெண் ஒருவர் நுழைந்தார் கீழே விழுந்து காயமடைந்ததாக கூறி அண்ணா ஹெல்ப் பண்ணுங்க என கூச்சலிட்டு வீடுகளின் கதவுகளை தட்டி உதவி கேட்டு அழுதுள்ளார்

பின்னர் சில நிமிடங்களில் அந்த பெண் அங்கிருந்து விலகி சென்று சாலையோரத்தில் இருந்த ஒரு ஆணுடன் பேசிய காட்சியும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது இக்காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருவதால் அந்த பெண் யார் அவருடன் இருந்த ஆண் யார் என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர்